அனைவருக்கும் அன்பு வணக்கம். மீண்டும் உங்கள் அனைவரையும் உங்கள் பிரசித்தி பெற்ற சங்கரா தொலைக்காட்சியில் ஸ்ரீ காஞ்சி மகான் தொடரில் சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். இல்லத்தில் இருந்தபடியே அந்த பெரியவர் பீடத்திற்கு சென்று அந்த காஞ்சி மகானை உங்கள் உள்ளத்தின் வாயிலாக ஸ்ரீ சங்கராவில் தரிசிப்பதற்கு நமக்கு ஒரு குடிப்பினை வேண்டும். காரணம், ஆன்மீக அன்பர்களே, அடிக்கடி தவறு செய்கின்றவன் அப்பாவி. ஒரு தவறுமே செய்யாதவன் சாதாரண மரக்கட்டை. தன்னை அறியாமல் தவறு செய்து தன்னை அறிந்து திருத்திக் கொள்கின்றவன் மனிதன். நாம் மனிதனாக வாழ்வதற்கு இந்த வையகத்தில் நாமும் தலைநிமிர்ந்து செல்வதற்கு காரணம் நம்மை நெறிப்படுத்தக்கூடிய அறநூல்கள், அறச்சாலைகள், சிவனடியார்கள், வைணவ பெருமக்கள், ஆழ்வார்கள், நாயன்மார்கள், குருமார்கள், சித்த புருஷர்கள். இதோ இந்த தொடரில் நாம் நாளும் சிந்திக்கக்கூடிய காஞ்சி மகான். ஒரு கோடை விடுமுறை காலம், சதாராவில் பெரியவர் முகாமிட்டிருக்கிறார். ஒரு 10-15 குடும்பங்கள் ஒட்டுமொத்தமாக பெரியவரை சேவிக்க வருகிறது. அதில் ஒரு 10-12 பிள்ளைகள் அங்கும் இங்கும் ஓடி ஆடி திரிந்து அந்த கோடை விடுமுறை காலத்தை குதூகலமாக கொண்டாடி கொண்டிருந்த அந்த பிள்ளைகள் மீண்டும் மாலை நேரத்தில் தங்களை செப்பனிட்டு சீர்படுத்தி குளித்து சமய சின்னம் பூசி பெரியவரை சேவிக்க வருகிறார்கள். அந்த பிள்ளைகளோடு ஒரு கலந்துரையாடல் நடத்தினார் பெரியவர். மெய்சிலிர்த்து போனோம். வாசிப்பை எப்படி அடுத்த தலைமுறை சிந்திக்க வேண்டும் என்பதை 1980களில் இந்த மண்ணுக்கு சொன்ன மாபெரும் மகான் காஞ்சி மகான். குழந்தைங்கள்லாம் என்ன படிக்கிறீங்க, ஏது படிக்கிறீங்கன்னு எல்லாத்தையும் கேட்டுட்டு, ஒருத்தன் கம்ப்யூட்டர் சயின்ஸுங்கிறான், ஒருத்தன் இங்கிலீஷ் லிட்ரேச்சருங்கிறான், ஒருத்தன் ஜேர்னலிசம்ங்கிறான், ஒருத்தன் மாஸ் கம்யூனிகேஷன், எல்லா டெக்னாலஜி குறித்து எல்லாம் அவாவா அந்த பிள்ளைங்கள்லாம் சொல்லி எல்லாம் வெக்கேஷன் பீரியடு அப்படியே டூர் போனவா பெரியவா முகாமுக்கு வந்திருக்காங்க. பெரியவா சொன்னாலாம், நான் அடிக்கடி சொல்லுவேன்ல, இந்த ஊசியில் நூல் கோக்குற இடத்துக்கு பேர் காதுன்னு பேர். காதில் நூல் போனால் சட்ட கிழிச்சல் சரி செய்யும், இறைவன் தந்த காதில் நூல் போனால் மனக்கிழிச்சல்கள் சரி செய்யும். அதனால தான் மேலேந்து கீழே படிக்கிறோம். ஏன் கீழே இருக்கக்கூடிய நம்ம மேலே போகிறோம்னு. கல்வியின் பயனே அதுதானே. படித்ததை 10 பேரோடு பகிரும்போது தானே அறிவு வளரும். வற்ற வற்ற குறையாத செல்வம், செல்வத்துள் செல்வம் சவிச்செல்வம், அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலைநான். இந்த கேள்விக்கும் கல்வி செல்வத்துக்கும் அவ்வளோ சிறப்பு. இப்போ பெரியவ அந்த குழந்தைங்கள்லாம் பார்த்து கேட்டாராம், நீங்கள்லாம் சமய வகுப்புகளில் சேர்ந்து சமயம் படிக்கணும், நீங்கள் மற்ற பாடங்கள் படிக்கிற மாதிரி ஒரு நாளைக்கு அரை மணி நேரம் சமய வகுப்பு படிக்கணும், திருவாசகம் படிக்கணும். குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாவும் குமிழ் சிரிப்பில் அப்படின்னு அந்த வரியை சொல்லி, திருவாசகத்திற்கு உருகார் ஒரு வாசகத்திற்கும் உருகாரும்பாங்க. திருவாசகம் படிக்க படிக்க உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா நினைவாற்றல் பெருகும். பெரியவா சொன்னது. இப்போ நீங்கள்லாம் கல்லூரியில் சில குழந்தைகள் சேர போகிறீங்க, நீங்கள்லாம் மறக்காமல் டெய்லி அரை மணி நேரம் படிக்க வேண்டியது ராமாயணம். ஏன்? பிறன்மனை நோக்கா பேராண்மை ஒன்றே சான்றோருக்கு அழகு என்று, இந்த இரு பிறவிக்கு இரு மாதரை சிந்தையாலும் தொடேன் என்று, ஒரு சொல் ஒரு இல் ஒரு வில் என்று ஏகபத்தினி விருதனாக வாழ்ந்த ராமனுடைய varalaru அந்த varalaru. அம்மா அப்பாவை மதிக்கிறது, சகோதரர்களை நேசிக்கிறது, மனைவியை பிரியாமல் இருக்கிறது, அந்த மனைவி நின் பிரிவினும் சுடுமோ பெருங்காடுன்னு சொன்னது, பகைவருக்கும் அருளக்கூடியதுன்னு ராமாயணம் படிக்க படிக்க நீங்கள் பக்குவமாயிடலாம், படிங்க. அடுத்து சொல்கிறார் பெரியவர், மறந்துடாமல் நீங்கள் படிக்க வேண்டியது, நிறைய குழந்தைகள் ஹாஸ்டலுக்கெல்லாம் போயிடுவேன், பாரதம் படிங்குவாங்க. ஏன்? ஈ இருக்கும் இடம் கூட இனி நான் உனக்கு தரேன்னு சொன்னதுனால்தான் பாண்டவர் கௌரவர்களுக்கு சண்டை. அவனுக்கு உரிய இடத்த கொடுக்காம இருந்தது, அவங்களுக்கு உரிய பொருளை அபகரித்தது, இப்படி வச்சதுனால தான் சூது வாதம் சண்டை. அப்புறம் பாரத யுத்தமே வந்தது. சண்டை சச்சரவு இல்லாமல் எல்லாரும் கூடி வாழணும்னா பாரதத்தை படிக்கணும். எப்படி சொல்றார் பாருங்க, ராமாயணம், திருவாசகம், பாரதம், பெரிய புராணம். பெரியவா சொல்றா, எல்லாரும் ஜாதி மத இன பேதம் இல்லாமல் சமத்துவமாக வாழணும், விட்டு கொடுத்து கருணையோட அறத்தோட தர்மத்தோடனா பெரிய புராணம் படிங்க. என்ன சார் ஒவ்வொரு நூலை பற்றியும் அப்படியே எடுக்கிறார். நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னா பெரியவா சொல்கிறா, பகவத்கீதை படிங்கோ. அதில் 5வது அத்தியாயம் 6வது ஸ்லோகம் என்ன? தன்னைத்தானே உயர்த்துவது. அதனால தானே உங்களுக்கெல்லாம் அந்த ஃபஸ்ட்டு டேலாம் நடத்துகிறாள் இல்லையோ தன்னம்பிக்கை வகுப்புகள். இன்றைக்கி நடத்துகிறோம்ல இண்டக்ஷன் ப்ரோக்ராம், இதை பற்றி அன்றைக்கே பெரியவா சொல்லியிருக்கா. என்னென்னா உங்களுக்குள்ள செல்ஃப் கான்ஃபிடென்ஸ்னு அந்த மோட்டிவேஷன் ட்ரெயினர் எடுக்கிறத பெரியவா அன்றைக்கே சொல்லியிருக்கா. உங்களுக்குள்ள ஒரு தன்னம்பிக்கை வரும், உங்களை நீங்களே உயர்த்திப்பீங்க, பகவத்கீதை படிங்க. யாரு எத்தனை ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு யூனிவர்சிட்டி ப்ரொஃபஸர் ஒரு ஸ்டூடெண்ட்டிட்ட எதை இன்சீஸ் பண்ணுவாங்களோ அதை தன்னுடைய அறநூல்களில் மக்கள்கிட்ட சொன்னவர் மகா பெரியவர். எல்லாம் சொல்லிட்டு சொன்னாராம், தேவாரம் படிங்கோ ஒழுக்கம் வந்துடும், பிரபந்தம் படிங்கோ அம்மா அப்பா ஆசிரியர்கிட்ட கரைஞ்சிருவேல், எல்லாம் படித்த நீங்கள் டெய்லி ஒரு குறள் படிச்சிருங்க மனுஷனாக இருந்துடுவேல். மொத்தம் எத்தனை குறள்? 1330 குறள், 133 அதிகாரம், அதிகாரத்துக்கு 10 குறள். எல்லா குறளையும் ஒரே நாள் படிக்க சொல்லலை, தினசரி ஒரு குறள் படிங்கோ. ஏன்? மனுஷன் ஆயிடுவோம்.
இந்த மண்ணுலகில் மனிதன் மனிதனாக வாழ்வதற்கு படிப்புத்தான் மனிதனை உயர்த்தும் என்பதை தனக்கே உரிய பண்போடு அடுத்த தலைமுறை பிஞ்சு உள்ளங்களினுடைய இதயத்தில் நஞ்சை விதைக்காமல் ஞாலும் ஞானத்தை விதைத்த ஞானகுருவின் திருவடியை உங்களோடு சேர்ந்து சேவிக்கின்றோம். மீண்டும் இது போன்ற அறச்சிந்தனையோடு நாளை சந்திப்போம். வணக்கம்.